வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது பச்சை சுண்டைக்காய் பொடி செய்வது எப்படி. இது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல ஒரு 1/4 கிலோ சுண்டைக்காய் காப்படி, நாங்களாம் காப்படியில் வாங்குவோம். இப்போல்லாம் கிலோ கணக்கு வருது இல்லையா, அதனால் 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கி அதை நல்லா சுத்தப்படுத்திடுங்க, கழுவிடுங்க, நல்லா கழுவிடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவுங்க. கொஞ்சம் உப்புக்கல் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஒரு இடிகல்லில் போட்டு நல்லா ஒரு பேப்பரை சுற்றி அது உள்ள ஒரு பாலித்தீன் கவர்லேயே வச்சு நல்லா இடிகல்லில் போட்டு இடிச்சிருங்க. இடித்து அப்படியே அள்ளி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிறகு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு 2 டீஸ்பூன் போட்டால் துவரம்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்து வர இதாக தான் வறுக்கணும். வறுத்துட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நம்ம வர கடுகு அதை கொஞ்சம் போட்டு பொரிச்சிருங்க, வாசமாக இருக்கும். அதையும் போட்டு பொரிச்சுனாக்கா எண்ணெயில் போட்டக்கூடாது, எல்லாமே வர இதை தான் வறுக்கணும். போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சுண்டைக்காயை முதல்ல கழுவிடணும். ரெண்டாவது இடித்த பிறகு கழுவக்கூடாது. இதை எடுத்து வச்சுக்கிட்டு பிறகு மிளகா, நம்மளுக்கு வந்து சுண்டைக்காய்க்கு ஒரு 10 மிளகா போட்டுக்கலாம். இல்லை காரம் கம்மியாக இருந்ததுன்னா 7 மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அது போட்டுக்கோங்க. போட்டு அதையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சிருங்க. பொரித்து அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதெல்லாம் போட்டு ஒரு நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு இந்த பொடிக்கு தேவையானது எல்லாமே பருப்பு, நம்ம உளுந்தம்பருப்பு இதெல்லாம் தனித்தனியாக வறுத்தணும். எள்ளு கொஞ்சம் போட்டு வறுத்து போட்டுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும் வாசம். அதையும் கொஞ்சம் வறுத்து போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க. வர மிளகாய் ஒரு 10 மிளகாய் 7 மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப அதையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு இந்த கடுகு இருக்கு இல்லையா, இந்த கடுகு அதையும் போட்டு அதிலேயே போட்டு வறுத்துருங்க, இடிச்சிருங்க. இடித்த பிறகு நம்ம வந்து சுண்டைக்காயை தனியாக ஃபஸ்ட்டு போட்டு மிக்சியில் இது தனியாக போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. நைஸாக இருக்கக்கூடாது, குறை குறைன்னு தண்ணி பற்றக்கூடாது. மறுபடியும் இந்த பொடியும் போட்டு அடித்து 2 பூண்டு பல் போட்டுக்கோங்க. போட்டு வறுத்தா அதை இடிச்சிட்டு அதை அப்படியே பொடியாக எடுத்தோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பாடு கொஞ்சம் நெய் ஊற்றி சாதத்தை போட்டு இந்த பொடியை கொஞ்சம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த கீரி பூச்சி செத்துரும். அதோடு வந்து சத்துங்க, உடம்புக்கு சத்து, சுகரை கண்ட்ரோல் பண்ணும். சுகருக்கு அருமையான ஒரு மருந்து இது. சாப்பிட்டு செய்து பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செய்கிறீங்களா? நன்றி, வணக்கம்.